குரு வாழ்க, குருவே துணை. ஓம் கங் கணநாதா போற்றி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு ஒரு அருமையான பதிவு, கேட்டு அனைவருமே பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். நளன் தமயந்தி கதையை நாம இந்த பதிவுல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதனால் சனி தோஷம் விலகும் என்று நமது முன்னோர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதை கேட்பதினால் நமது துன்பங்களை நாம் விடுவித்துக் கொள்கிறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நளன் சரிதத்தை நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆகுகன் ஆகுகி என்ற வேட தம்பதியர் காட்டில் உள்ள குகை ஒன்றில் வசித்தனர். அவ்வழியே வந்த துறவி ஒருவரை அவர்கள் உபசரித்தனர். இரவாகிவிட்டதால் குகைக்குள் துறவியும் ஆகுகியும் தங்கினார்கள். அதில் இருவர்தான் தங்க முடியும் என்பதால் வேடன் வெளியில் தூங்கினான். தன் மனைவி ஒரு ஆணுடன் தங்கியிருக்கிறாள் என்ற எண்ணம் அவனுக்கு கொஞ்சமும் இல்லை. தன் மீது நம்பிக்கை வைத்த வேடனை முனிவர் மனதுக்குள் பாராட்டினார். அயர்ந்து உறங்கிய வேடனை ஒரு மிருகம் கொன்று விட்டது. விஷயம் அறிந்த ஆகுகியும் உயிர் துறந்து விட்டார். சுயநலமில்லாத இத்தம்பதியர் மறுபிறவியில் நள தமயந்தியாக பிறந்தனர். துறவி அன்னப்பறவையாக பிறந்தார். நளன் நிடத நாட்டின் மன்னராக இருந்தான். ஒரு நாள் அன்னப்பறவையை கண்டான். நளனின் அழகை கண்ட பறவை, உனது அழகுக்கேற்றவள் விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனின் மகள் தமயந்திதான் உனக்கு உரியவள். அவளை திருமணம் செய்து கொள், உனக்காக தூது சென்று வருகிறேன் என்றது. அன்னத்தின் பேச்சை கேட்ட தமயந்தி காதல் கொண்டாள். இதனிடையே சனீஸ்வரர் உள்ளிட்ட தேவர்கள் தமயந்தியை விரும்பினர். அவளின் சுயம்வரத்தில் அனைவரும் பங்கேற்றனர். தமயந்தி நளனை விரும்புவதை அறிந்து நளனை நாடி, நாங்கள் உன் உருவத்தில் சுயம்வரத்தில் கலந்து கொள்வோம், நீ எங்களை காட்டிக் கொடுக்க கூடாது என்றனர். நளனும் சம்மதித்தார். எல்லாருமே நளனை போல் உருமாறி வந்தனர். நிஜ நளனும் வந்திருந்தான். தேவர்கள் அணிந்த மாலைகள் வாடாமல் இருந்ததையும் அவர்கள் கால்கள் தரையில் படாமல் இருந்ததே கவனித்த புத்திசாலியான தமயந்தி உண்மையான நளனுக்கே மாலையிட்டார். அவர்களுக்கு இந்திரசேனன், இந்திரசேனை என்ற குழந்தைகள் பிறந்தனர். அக்னி தேவர் நளனுக்கு நெருப்பில் வராமலேயே மிகவும் ருசியாக சமைக்க வரமளித்தார். வாயுதேவர் நளனுக்கு வாயு வேகம், மனோவேகத்தில் ரதம் ஓட்டும் வரத்தை அளித்தார். தாமதமாக வந்த சனி பகவான் நளனை பிடிக்க எண்ணினார். கடமை உணர்வு மிக்கவர்களை சனீஸ்வரர் ஏதும் செய்ய மாட்டார். அதே நேரம் கடமையில் சிறு குற்றம் இருந்தாலும் பொறுக்க மாட்டார். நளனோ நல்லாட்சி செய்தான். இப்படிப்பட்ட ஒருவனை அவரால் பிடிக்க முடியவில்லை. ஒரு முறை பூஜைக்கு தயாரான போது சரியாக கால் கழுவவில்லை நளன். இதை கூட சரியாக செய்யாத மன்னன் நாட்டை எப்படி ஆள முடியும் என கருதிய சனி அவனை பிடித்து விட்டார். இதன் பின் புட்கரன் என்பவனிடம் சூதாடி பொன் பொருளை இழந்தான். குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறினான். காட்டில் மனைவி குழந்தைகள் படும் துன்பத்தை கண்ட நளன் ஒரு அந்தணர் மூலம் குழந்தைகளை தன் மாமனார் வீட்டுக்கு அனுப்பினான். பின் மனைவியையும் பிரிந்தான். நடுக்காட்டில் தவித்த தமயந்தியை ஒரு மலைப்பாம்பு சுற்றியது. ஒரு வேடன் அவளை காப்பாற்றினான். ஆனால் அவள் மீது ஆசை கொண்டு விரட்டினான். தப்பித்த அவள் சேதி நாட்டை அடைந்து பணிப்பெண்ணாக இருந்தாள். ஒரு வழியாக அவளை தமயந்தியின் தந்தை கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டார். தமயந்தியை பிரிந்த நளன் காட்டில் கார்கோடன் என்னும் பாம்பு கடித்து கருப்பாக மாறிவிட்டான். அந்த பாம்பு நளனுக்கு ஒரு அற்புத ஆடையை வழங்கி சென்றது. அழகு இழந்த அவன் அயோத்தி மன்னன் ரிதுபர்ணனின் தேரோட்டியாக வேலை செய்தான். நளனை வரவழைக்க தனக்கு மறு சுயம்வரம் நடப்பதாக அறிவித்தாள் தமயந்தி. ஆனால் அந்த அறிவிப்பு யாரும் வந்து சேர முடியாதபடி மிகவும் தாமதமாக கிடைக்கும்படி ஏற்பாடு செய்தாள். ரிதுபர்ணன் அதற்கு புறப்பட விரும்பினாலும் தாமதமாகிவிட்டது என்று தயங்கினார். நளன் தான் விரைவாக தேரை செலுத்தி சரியான நேரத்தில் விதர்ப்ப நாட்டில் மன்னனை கொண்டு சேர்ப்பதாக சொன்னான். வரும் வழியில் மன்னனின் மேல் துண்டு கீழே நழுவி விழ மன்னன் தேரை நிறுத்தச் சொன்னார். நளனோ தேர் அதற்குள் பல காத தூரம் கடந்து விட்டதாக சொன்னார். ஆச்சரியமடைந்த மன்னன் தனக்கு இப்படி வேகமாக தேரோட்டும் வித்தையை கற்றுத்தந்தால் தானும் தனக்கு தெரிந்த ஒரு வித்தையை நளனுக்கு கற்றுத் தருவதாக வாக்களித்தார். அருகில் இருந்த மரத்தில் உள்ள இலைகளை துல்லியமாக கணக்கிடும் வித்தையை கற்றுக் கொடுத்தார். அப்போது நளனை பிடித்த சனி பகவான் நீங்கியது. அதாவது நடக்காத சுயம்வரத்திற்கு சரியான நேரத்திற்கு வந்து சேர்ந்த ருதுபர்ணன் ராஜனின் தேரை ஓட்டி வந்த தேரோட்டியாக இருந்த நளனை விட்டு சனி பகவான் விலகினார். தமயந்தி பார்த்தாள். அப்போது நளனை அடையாளம் தெரியாமல் தவித்தாள். தன் பிள்ளைகளை அனுப்பி ருதுபர்ண அரசன் தங்கியுள்ள அரண்மனையின் சமையல் கட்டிற்கு சென்று அடுப்பில் அக்னி எரிகிறதா என்று பார்த்து வரச் சொன்னாள். அடுப்பில் அக்னி இல்லாததை அறிந்த தமயந்தி தேரோட்டி வந்தது நளன்தான் என்று உணர்ந்தாள். நளன் கார்கோடன் அளித்த ஆடையை அணிந்து தன் அழகான சுய உருவை மீண்டும் பெற்றான். நளன் ருதுபர்ண ராஜாவிடம் கற்ற வித்தையை வைத்து புட்கரனுடன் மறுபடியும் சூதாட்டம் விளையாடி இழந்த தன் ராஜ்யத்தை மீட்டார். திருநள்ளாறு தலத்தையும் அவர் அடைந்தபோது அவருக்கு ஏழரை சனி நீங்கியது. சனீஸ்வரர் நளன் முன் தோன்றி தன்னால் ஏற்பட்ட கஷ்டத்திற்கு பரிகாரமாக வரம் தருவதாக கூறினார்.
அதற்கு நளன், சனீஸ்வரரே, நான் பட்ட கஷ்டம் யாருக்கும் நேரக்கூடாது. என் மனைவி பட்ட துன்பம் எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது. என் கதையை படிப்பவர்களை துன்புறுத்தக்கூடாது, கேட்பவர்களையும் துன்புறுத்தக்கூடாது என்று வரம் கேட்டான். சனி பகவானும் அருள் புரிந்தார். நளன் கதை கேட்டு நீங்கள் உங்கள் கடமையை சரிவர செய்தால், அதாவது சரியான நேரத்தை நாம் பயன்படுத்தி கொண்டாலே சனி தோஷத்திலிருந்து விடுபட்டு நல்வாழ்வு பெறுவீர்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.